எல்லையில் பதட்டம், பாகிஸ்தானை பந்தாடிய india, பாகிஸ்தான் பிரதமர் தலைமறைவு, பாகிஸ்தானை வந்து வாரி சுருட்டிய india அப்படின்னு இந்த செய்தி ஊடகங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்களுடைய இந்த டிஆர்பிக்காக சொல்லக்கூடிய செய்திகள் இது எல்லாமே உண்மையா? இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய விவகாரத்தில் உண்மையாகவே என்ன நடக்குது? போர் நடக்குதா நடக்கலையா? யார் கை ஓங்கி இருக்கு? எந்த செய்தியை நம்ம நம்பணும், எதை நம்பக்கூடாது அப்படின்னு பல கேள்விகள், எல்லாத்துக்கும் விடை இந்த வீடியோவில் இருக்க போகுது. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 நாட்களாக செய்தி ஊடகங்கள் நீங்கள் வந்து flash news, breaking news, war breaking அப்படின்னு சொல்லிட்டு இது புதுசு புதுசாக பெயர் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. இது எல்லாமே இந்த செய்தி ஊடகங்களுடைய ஒரு வியூகமாக தான் இருக்கே தவிர, அவங்களுடைய ஒரு கற்பனையாக தான் இருக்குன்னு தவிர, பட் ஆக்சுவலாக அங்கே நடக்குதான்னு கேட்டால் அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். என்னன்னா நம்ம பார்க்க பார்க்க அங்கே நடக்கிற பதற்றத்தை விட நமக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகுது செய்தி ஊடகங்கள்ல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கசப்பான உண்மையாக இருக்குது. ஏன்னா செய்தி ஊடகங்கள் டிஆர்பிக்காக என்ன வேணா பண்ணுவாங்க, என்ன வேணா பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த மாதிரி விஷயத்துல பார்க்க முடியுது நம்மளால. ஏன்னா இவங்களை நம்பி நம்ம எதை நம்புறது, இவங்களை நம்பி நம்ம எந்த விஷயத்தை வந்து அணுகிறது அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு அவேர் இல்லாமல் இருக்குது. அப்போ எந்த ஊடகம் உண்மையான செய்தியை சொல்கிறாங்க, எந்த செய்தி வந்து உண்மையான செய்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம இதை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ இருக்கிற மேஜரான மீடியாக்கள் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா, இவங்க சொல்கிறது எல்லாமே இந்தியாவோட கை ஓங்கி இருக்கு, பாகிஸ்தானை பந்தாடிய india, பாகிஸ்தானுடைய பிரதமர் தலைமறைவாயிட்டாரு, பாகிஸ்தானோட கதை முடிஞ்சிருச்சு, கப்சிப் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் பில்டப்லாம் கொடுத்து இங்கே இருக்கவங்கள வந்து இந்த போரை வந்து என்ஜாய் பண்ண வைக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கவலையும் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் தாண்டி இங்கே இருக்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சோஷியல் மீடியாவில் ஒரு சில வீடியோக்களை வைரல் ஆக்குறாங்க. ஆல்ரெடி எங்கேயோ நடந்திருக்கும் அது. இப்போ உலகத்தில் வந்து பல நாடுகளில் போர் நடக்குது, முக்கியமாக இந்த உக்ரைன் போர்லாம் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது, இஸ்ரேல் உக்ரைன் போர்லாம். ஸோ அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் எடுத்து இங்கே போட்டு பார்த்தீங்களா, india வந்து இத்தனை ஏவுகணை ஏவி இருக்காங்க, பாகிஸ்தானோட முக்கியமான இடங்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கு, பாகிஸ்தானோட உண்மையான நிலைமை இதாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சோசியல் மீடியாவில் பொய்யான வீடியோக்களை பரப்பி பொய்யான செய்திகளை பரப்பி இங்கே வந்து பெரிய உலா விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்குன்னா, பாகிஸ்தானில் இருக்க எல்லாருமே, மக்கள் எல்லாருமே தீவிரவாதத்துக்கு ஆதரவு தராங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரமும் இங்கே வந்து முக்கியமாக மத கலவரத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கே வந்து பிளான் பண்ணி பண்ணப்படுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு தரப்பினர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பை ஏற்படுத்தணும், ஒரு தரப்பினர் மேலே வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக நான் இந்த வந்து இந்த சுச்சுவேஷனாக யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் நம்மளால் ஏற்பட முடியுது. நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன், இந்த போருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஒரு பொதுமக்களுக்கும் அப்பாவி மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த போர் வந்து உண்மையாக இருக்கும். இரண்டு பக்கமே கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். இந்தியாவோட கை ஓங்கியே இருந்தாலும் பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு நிறைய படைகள், நிறைய பலங்கள் இருந்தாலுமே நமக்கும் பாதிப்புகள் ஏற்படும். நம்மளுடைய ஊரும் கண்டிப்பாக தாக்குதலுக்கு ஏற்படுத்தலாம். நம்ம நாட்டை சேர்ந்தவங்களும் வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தலாம். அதுக்கு முன்னுதாரணங்களாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. உண்மையான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. கோல்டன் டெம்பிள் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டு தலங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க, தேவாலயத்தை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பாகிஸ்தான் பண்ணக்கூடியவங்க தான். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் பண்ணக்கூடிய அமைப்புகள், முக்கியமாக இராணுவத்தினர். ஸோ அவங்க வந்து ஒரு கைண்ட் ஆஃப் பாகிஸ்தானை வந்து ஒரு தீவிரவாதத்துக்கு வந்து ஒரு உறுதியாக இருக்கிறவங்க. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களும் அதே தீவிரவாதத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது ஒரு கசப்பான உண்மை அது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டர்க்கியிலிருந்து ஒரு 400 ட்ரோன், 300லேருந்து 400 ட்ரோன்களை வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஃப்ளைட் மூலயமா இந்தியாவில் நேற்று இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் ஃப்ளைட்னா நம்ம பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய ஃப்ளைட்டில் வந்து இந்த 300லேருந்து 400 ட்ரோனை வந்து பயன்படுத்தி அட்டாக் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். ஸோ அதை வந்து இந்தியாவுடைய இராணுவம் ஒரு துல்லியமாக கணிச்சு, இது கமர்ஷியல் ஃப்ளைட்டு அப்படின்னு கணிச்சு அதை வந்து உஷாரா, அதாவது இது வந்து நம்ம வந்து சேஃபாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சேஃபாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை தவறுதலாக அந்த கமர்ஷியல் ஃப்ளைட்டை அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா indian army இன்னைக்கு நிலைமையை வேறையாக மாறி இருக்கும். ஒருவேளை அந்த கமர்ஷியல் ஃப்ளைட்டில் ஒரு அமெரிக்கன் இருக்கலாம், அந்த கமர்ஷியல் ஃப்ளைட்டில் ஒரு பிரிட்டிஷ் இருக்கலாம், அந்த கமர்ஷியல் ஃப்ளைட்டில் ஒரு சைனீஸ் இருக்கலாம். ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம சென்சிட்டிவாக பண்ணிட்டோம் அப்படின்னா india கண்மூடித்தனமாக தாக்குறாங்க அப்படின்னு கெட்ட பெயரை ஏற்படுத்தியிருப்பாங்க பாகிஸ்தான். ஆனால் நம்மளுடைய இராணுவம் ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப தெளிவாக அதை கணிச்சு இதை வந்து அதை அப்படியே திசை மாற்றிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுடைய விமான தளங்கள்லாம் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு செய்திகள் சொன்னாங்க. ஆனால் கமர்ஷியல் ஃப்ளைட்டை அவங்க வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குறுக்கு வழியில் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க அவங்க. ஸோ அவங்க டைரெக்டாக இந்தியாவை அட்டாக் பண்ண கிடைச்சா கண்டிப்பாக அது பாசிபிளே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு கண்ட்ரி. இந்த மாதிரி குறுக்கு வழியில் ஃபாலோ பண்ணும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒருவேளை நம்ம கவனம் செதறி இருந்தால் இப்போ இந்த பிரச்சனை நமக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா அனைத்து நாடுகளுமே ஓரளவுக்கு ஒருமித்த ஆதரவாக இருக்காங்க தீவிரவாதத்துக்கு எதிராக. ஆனால் நம்ம தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் நம்மளுடைய அட்டாக் வந்து பொதுமக்கள் நோக்கி இருந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒருவேளை அந்த மாதிரி கமர்ஷியல் ஃப்ளைட் நம்ம அட்டாக் பண்ணியிருந்தோம்னா நம்ம சொல்கிறத கூட அவங்க ஏற்றிருக்க மாட்டாங்க. நம்மளுடைய வாதம் அங்கே எடுபடாமலே போயிருக்கும். நிறைய இராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்து எல்லைகளை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க நம்மளை. நம்ம பாட்டுக்கு இங்கே உட்காந்துட்டு ஒரு ட்வீட் போடுறது, நம்ம பாட்டுக்கு இங்கே உட்காந்து ஒரு வீடியோ போடுறது, நம்ம பாட்டு ஒரு உட்காந்து ஏதோ ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பொறுப்பற்றத்தனமாக நடந்து கூடாது. நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கணும். சிட்டிசனாக நமக்கு வந்து பொறுப்பு இருக்கணும். நம்ம வந்து போரை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடிய ஆள் நம்ம கிடையாது. நம்மளுடைய மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக அந்த போர்னு வந்துட்டா அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட தான் போகிறாங்க. அது பாகிஸ்தான்லேயா இருந்தாலும் சரி, இந்தியாவோட எல்லை மாநிலங்கள் எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம எப்படி இதை வந்து நம்ம ரசிக்க முடியும்? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேசப்பற்றுங்கிறது இன்னொரு நாடை அழிக்கிறது கிடையாது. தேசப்பற்றுங்கிறது நம்மளுடைய சார்ந்த நாடு நம்ம பாதுகாக்கிறது தான் தேசப்பற்று. இன்னொரு நாடை அழிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேசப்பற்றா இருக்க முடியாது. அப்போது நம்ம வந்து 28 பேரை 26 பேரை வந்து பகல்காம் கொன்னுட்டாங்க. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த 5 பேர் என்ன ஆனாங்க, அந்த தீவிரவாதிகளை என்ன, அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, அவங்கள தப்பிச்சு போயிட்டாங்களா, அவங்கள பிடிச்சிட்டாங்களா, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை அவங்கள கொன்னுட்டாங்களா அப்படின்னு எந்த செய்தியுமே இது வரைக்கும் வெளியிடலை. எந்த செய்தியும் இன்னும் வரலை. அப்போ அப்பாவி மக்களை கொல்றது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயலோ, அவங்களெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத தண்டனை கொடுக்கணும். ஆனா இந்த போர் india ரொம்ப தெளிவாக பிளான், டிஃபென்ஸ் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படி டிஃபென்ஸ் மட்டும்தான் இது வரைக்கும் பண்றாங்க. நம்ம ஒன்றும் எந்த வித போரையும் நம்ம தொடுக்க ஆரம்பிக்கல. இது நம்ம எல்லாருமே முதல்ல புரிஞ்சுக்கணும். உலக நாடுகளில் நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட், நாங்கள் டிஃபென்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம், பாகிஸ்தான் எங்களுடைய அப்பாவி பொதுமக்களை 26 பேரை வந்து சுட்டு கொன்னாங்க அவங்களுடைய தீவிரவாதிகள். ஸோ அவங்கள கேட்டதுக்கு அவங்க கொடுக்க முடியாது, இல்லவே இல்லைன்னு பொய் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் டிஃபென்ஸ் தாக்குதல் பண்ணுறோம், அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் தான் நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் போர் தொடுக்கல அப்படிங்கிறது இந்தியாவோட ஸ்டாண்டு. அப்போது டர்க்கியில் வந்து 400 ட்ரோன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ டர்க்கி கொடுக்குறாங்க. இப்போ டர்க்கிக்கு நம்ம வந்து உதவி பண்ணியிருக்கோம். அவங்களுடைய வந்து எர்த்குவேக் அந்த நிலநடுக்கத்துக்கு நம்ம வந்து நிதி உதவி பண்ணியிருக்கோம். நிதி உதவி பண்ணக்கூடிய நாடு மேலேயே அவங்க வந்து இவ்வளோ அவங்க வந்து அந்த நன்றி கூட இல்லாமல் உதவி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கண்ட்ரிஸ் நீங்கள் எடுத்துக்கங்க. நமக்கு ஆல்ரெடி பங்களாதேஷ் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த ஷேக் ஹசீனா வந்து இங்கே வந்து நாடு கடத்தி இங்கே வந்து பதுங்கி இருந்தாங்க அப்படின்னு பங்களாதேஷ் நம்ம மேலே வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்ரீலங்கா ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அந்த பக்கம் சைனா அந்த அருணாச்சல பிரதேஷ் பார்டரில் வந்து அவங்க அத்துமீறி உள்ளே வந்து அவங்க அந்த கட்டிடம் கட்டி அந்த எல்லையை அது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போது ஆல்ரெடி பார்டர் கண்ட்ரிஸ் மேலே நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஸோ அவங்க எப்படா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம நாட்டு மேலே. சைனா வந்து ஒரு அமைதியாக இருக்காங்க, நாங்கள் வந்து இதை ஆதரவு தரமாட்டோம் அப்படின்னு ஒரு விதமாக சொன்னாலுமே அவங்களோட நிலைப்பாடு நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. ஒருவேளை இந்த மாதிரி கமர்ஷியல் ஃப்ளைட் மூலயமா அவங்க வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதை நம்ம திரும்ப அட்டாக் பண்ண அப்படிங்கும்போது கண்டிப்பாக திசை நம்ம குறி நம்ம மேலே திரும்பும். அஃப்கோர்ஸ் பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இல்லை, அவங்கள்ட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளோட நம்ம ராணுவத்தை கம்பேர் பண்ணும்போது அவங்க ராணுவம் வந்து ரொம்ப சின்னது, அவங்களுடைய அந்த படைகள்லாம் கம்மி இருந்தாலும் கூட பாகிஸ்தானுக்கு வேற எந்த கண்ட்ரியும் உதவாது அப்படிங்கிறதுக்கு என்ன நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அப்போது இந்த செய்திகளை பரப்புகிறவங்க, இந்த செய்திகளை வெளியிடுறவங்க அப்படின்னு ஒரு பொறுப்புணர்வு வேணும். ஏன்னா நம்ம நாட்டுடைய பிரதமர் அவர்களும் நம்ம நாட்டுடைய உள்துறை அமைச்சர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் அப்படின்னு எல்லாருமே அவங்களுடைய 24/7 ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இராணுவ அதிகாரிகள், அந்த முக்கியமாக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலக்கூடிய மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நிம்மதியாக இருக்கவே முடியாது அவங்களால. ஸோ இது கண்டிப்பாக அவங்க விரும்பவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை அவங்க கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் நம்மளோட எண்ணம் அந்த தீவிரவாதத்தை ஒழிக்கணும். சரிங்க, 9 இடத்துல அட்டாக் பண்ணிட்டாங்க, தீவிரவாதம் ஒழிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா தீவிரவாதிகள் அந்த 9 இடத்துல மட்டும்தான் இருக்காங்கன்னு நம்மளால சொல்ல முடியுங்களா? அதுக்கு வாய்ப்பு, அது நம்ம அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கவே முடியாது நம்மளால. அவங்க எங்கே வேணா பதுங்கி இருக்கலாம். 9 இடங்கள் கிடையாது, 190 இடங்கள் கூட அவங்க வந்து பதுங்கி அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். நாட்டு அந்த பாகிஸ்தானுடைய பல பகுதிகளில் அவங்க வந்து இருக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த 9 பகுதி வந்து முதல் கட்ட தாக்குதல்.
அதுலேயே நம்ம மொத்த தீவிரவாதத்தையும் இன்னும் அழிக்கல நம்ம. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இன்னும் போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இதை வந்து திசையை திருப்பி, முக்கியமாக இராணுவத்துடைய பிளானை வந்து இவங்களே வந்து கற்பனையாக இந்த நம்ம செய்தி ஊடகங்கள்லாம் கற்பனையாக சொல்லி அதை கூட அவங்க பார்த்து உஷாராயிடுவாங்க போல். ஸோ அந்த அளவுக்கு இன் டெப்த்தாக போய் உள்ளே போய் நீ டீட்டெயிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் டீட்டெயில் சொல்லுங்கள், நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸ் கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் என்ன நடக்குதோ அந்த ஃப்ளாஷ் நியூஸை கொடுங்க. சம்மந்தப்பட்டவங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்களோட விளக்கத்தை கொடுக்குறாங்க, அதை நீங்கள் கொடுங்க. அதை விட்டு நீங்கள் ஒரு கணிச்சு, நீங்கள் ஒரு கற்பனையாக பண்ணி, நீங்கள் ஒரு சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய வீடியோக்களை உண்மையா பொய்யா ஃபேக்ட் செக் பண்ணாமல் அதை நீங்கள் வெளியிட்டு அது மூலியமாக அதை ஒரு 10 பேர் ஷேர் பண்ணி ஒரு 1000 பேர் பார்த்து அதை, ஸோ இது மூலியமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்மளோட வந்து இக்கட்டான சூழல் நம்ம இருக்கோம். நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய வாழ்வாதாரம் இப்போ வந்து எமர்ஜென்சி, ப்ரீ எமர்ஜென்சி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான ஆயத்தத்தை எடுங்க அப்படின்னு இருக்காங்க. எல்லா மாநிலங்களும் அவசர நிலைக்கான பயிற்சி எடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு இன்டிமேஷன்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஒரு பேனிக் ஆகாமல் சென்சிட்டிவாக விஷயமா நம்ம அணுகணும் இதை நம்ம. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இங்கே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா அது வந்து உத்தரவாதம் யாராலும் கொடுக்க முடியாது நம்மளால். அந்த தாக்குதல் மேலே நம்ம மேலே விழாமல் இருக்கலாம். ஆனால் அந்த போர் மூலியமாக வரக்கூடிய தாக்குதல், பக்க விளைவுகள், ஸோ அது கண்டிப்பாக india ஃபுல்லாகவே வரும். அது வந்து ஒரு வேளை அது வந்து மிகப்பெரிய போராக மாறுது, அது வந்து ஒரு வேற மாதிரி பெரிய பூதாகரம் ஆகுது அப்படின்னா அது வந்து நம்மளால் கணிக்கவே முடியாது என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது. ஸோ அது எல்லாமே நம்ம உற்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய இராணுவமும் நம்மளுடைய அரசாங்கமும் நம்மள மக்களுக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வரையும் போகணும் நல்லா தெரியும். பட் நம்மளும் அதுக்கு ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கணும். நம்மளுடைய இராணுவ அதிகாரிகளுக்கும் நம்மளுடைய அதிகாரிகளுக்கும் எல்லையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டு மக்களுக்கும் எல்லை தாண்டி இருக்கக்கூடிய அந்த நாட்டு மக்களும் பொதுமக்களும் அப்பாவி மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு சிலர் இங்கே பண்ணுற வேலைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய குரலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே நம்மளோட கருத்தும் கூட. அதனால் இந்த போர் வந்து கண்டிப்பாகவே இந்த போர் சூழல் வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். இதை வந்து நம்ம வந்து ஆதரிக்க எதிர்க்கிறதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு அப்பாவி மக்களும் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கும் இந்த பாதிப்பு அடையாமல் இது நடக்குதோ, முக்கியமாக தீவிரவாதம் ஃபுல்லாக ஒழிக்கப்பட வேண்டும். அதான் நம்மளுடைய குரல். கண்டிப்பாக அந்த தீவிரவாதம் அடியோடு அடியோடு வேறெடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அந்த தீவிரவாதம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒட்டுண்ணி மாதிரி. அது நம்ம வந்து இன்னைக்கு வந்து அடியோட கிள்ளாமல் மேலோட கிள்ளிட்டோம்னா திரும்பவும் பின்னாடி பெருசாக வளர்ந்து நிற்கும் அது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து குழி தோண்டி எடுத்து எரிச்சு புதைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதை கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. அது கண்டிப்பாக ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றாக இருந்து இந்திய இராணுவத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் உறுதுணையாக இருப்போம். ஸோ நம்மளும் நம்புவோம்.
மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. முக்கியமாக இந்த வீடியோட நோக்கமே, தயவு செஞ்சு இந்த ஃபேக் நியூஸை நம்பாதீங்க. செய்தி ஊடகங்களில் போகிற எல்லா நியூஸுமே உண்மை கிடையாது. அதை தயவு செஞ்சு அதை ஃபேக்ட் செக் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி, நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு முன்னாடி. அது மட்டும் தான் நம்மளுடைய வேண்டுகோள். ஸோ ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.